கும்பகோணம் ஒன்றியம் மாடாக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் தெற்கு ஒன்றியம் மாடாக்குடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தில்லையம்பூர் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட செயலர் திரு கல்சில் முல்லைவளவன் தலைமை வகித்தார். தெற்கு ஒன்றிய செயலர் திரு தென்னவன் முன்னிலை வகித்தார். மாநில துணைச் செயலர் வழக்கறிஞர் திரு எம் செந்தில்குமார் வரவேற்று பேசினார். ஆர்ப்பாட்டத்தில் தில்லையம்பூர் ஊராட்சியில் உள்ள மகாகாளியம்மன் கோயில் குளம் சுற்றுச்சுவர் இல்லாமல் இனியவன் மூன்று வயது சிறுவன் உயிரிழந்ததால் குளத்தை பராமரிப்பு இல்லாமல் வைத்திருந்த ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வழக்கறிஞர்கள் சங்க மண்டல தலைவர் திரு சாமி விவேகானந்தன், கொள்கை பரப்பு துணைச் செயலர் திரு செ அரசாங்கம், மாநகர மாவட்ட செயலர் திரு சாகுகோ ராஜ்குமார், திரு கோவி பகத்சிங் உள்ளிட்டோர் பேசி இறந்த சிறுவன் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று பேசினர். திரு எஸ் வசந்த் நன்றி கூறினார். ஏராளமான கட்சியினர் கலந்து கொண்டனர்.
வேடிக்கை பார்த்தாய், வேடிக்கை பார்த்தாய், வேடிக்கை பார்த்தாய். ஊராட்சி தலைவரான ஊராட்சி இறப்பு வேண்டாம், இறப்பு வேண்டாம், இறப்பு வேண்டாம், இறப்பு வேண்டாம், இறப்பு வேண்டாம், இறப்பு வேண்டாம். தாங்களுக்கு சக்தி இல்லை, தாங்களுக்கு சக்தி. குடியிருப்பு பகுதியிலே, குடியிருப்பு பகுதியிலே, குடியிருப்பு பகுதியிலே, குடியிருப்பு பகுதியிலே இருக்கின்ற குளம் குளத்தை இருக்கின்ற குளத்தை குளத்தை சுற்றி குளத்தை சுற்றி.